காணி விடுவிப்பு தொடர்பில் உயர்மட்ட கலந்துரையாடல். கிளிநொச்சியில் சுற்றி வளைக்கப்பட்ட வீடு, பேருந்துகை கேரள கஞ்சா மீட்பு. சங்க கூட்டணியுடன் பேச தமிழரசு அழைப்பு. தேசிய அடையாள அட்டைகள் வழங்கும் பணிகளை துரிதப்படுத்த உத்தரவு. தற்போது இராணுவ பயன்பாட்டில் உள்ள யாழ்ப்பாணம் மற்றும் பலாலி பகுதிகளில் உள்ள தனியார் காணிகளை விடுவிப்பதன் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு மீன்வளம், நேரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவன் கொடித்துவக்கு ஆகியோர் இணைந்து தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயற்பாட்டின் பிரதானமாக கருதப்படும் காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை துரிதப்படுத்தும் நோக்குடனேயே இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. எல்லை மறுசீரமைப்புகளை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்தல், விடுவிப்பதற்கான காணி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக இடையூறுகளை தகர்த்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர் மற்றும் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறைகளை சேர்ந்த பிற சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். கிளிநொச்சி பிரமந்தனாறு கல்லாறு பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்பகுதியில் இருந்து 26 கிலோ கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கல்லாறு பகுதி முழுவதும் விசேட சுற்றிவளைப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போதே குறித்த கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றிவளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தர்மபுரம் போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அந்த கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ந. ரட்னலிங்கத்துக்கு கடிதம் மூலம் கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழினம் சார்ந்த பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற பாரிய விமர்சனங்கள் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் ஆராய்ந்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தின் தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலை நடாத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் அந்த கடிதத்துக்கு பதிலளித்துள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர், உங்கள் கடிதம் குறித்து கூட்டணிக்குள் ஆராய்ந்து இயன்றளவு விரைவாக பதிலளிக்க நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.
டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் 2025ஆம் ஆண்டுக்கான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களான தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழு, ஆட்பதிவு திணைக்களம் மற்றும் கவர்மெண்ட் டெக் ஆகிய நிறுவனங்களின் டிஜிட்டல் மேம்பாட்டு திட்டங்களின் எதிர்கால செயற்பாடுகள் பற்றி ஆராயப்பட்டது. தீர்மானங்களை தாமதமின்றி செயற்படுத்துவதில் உள்ள தடைகள் மற்றும் நிர்வாக ரீதியான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பிலும் இந்த கட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. 2026ஆம் ஆண்டில் டிஜிட்டல் பொருளாதாரத்துடன் தொடர்பிலான அரச முதலீடுகளுக்கு வலுவான அடித்தளத்தை அமைப்பது அவசியம் என ஜனாதிபதி இதில் வலியுறுத்தினார். தொடர்பாடல் திட்டத்தை கிராமங்களுக்கு விரிவுபடுத்தும் இந்த திட்டத்தின் கீழ் 3 ஆண்டுகளில் 500 கோபுரங்களை நிறுவும் இலக்கு குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதில் உள்ள தாமதத்தை துரிதமாக சீரமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஆட்பதிவு திணைக்கள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியிருந்தார். 20 கிராம் ஐஸ் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்தமை மற்றும் வியாபாரம் செய்தமை தொடர்பான வழக்கில் எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த குற்றம் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு நேற்று புதன்கிழமை மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிஹால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் வழக்கு தொடருனர் தரப்புக்காக அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுசன் ஆஜராகி வழக்கினை நெறிப்படுத்தினார். எதிரி தரப்புக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி URD Silva ஆஜராகியிருந்தார். வழக்கு விசாரணையின் முடிவில் வழக்கு தொடுநர் தரப்பினால் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் எதிரி மீதான குற்றச்சாட்டு நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதாக மன்றம் ஏற்றுக்கொண்டது. இதனையடுத்து எதிரியை குற்றவாளியாக அறிவித்த நீதிபதி எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். சமீப காலமாக மன்னார் பிரதேசத்தில் இடம்பெறும் பாரிய போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் நீண்டகால கடூழிய சிறை தண்டனைகள் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்டு வருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடரின் எஞ்சிய போட்டிகள் பிற்போடப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நேற்று முன்தினம் நீதிமன்ற கட்டடம் ஒன்றுக்கு முன்பாக நடந்த குண்டுவெடிப்பில் குறைந்தபட்சம் 12 பேர் உயிரிழந்ததுடன் சுமார் 21 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பை பாகிஸ்தான் நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் இடம்பெற்ற பயங்கரவாத தற்கொலை குண்டு தாக்குதலை அடுத்து அங்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை குழாமின் பெரும்பாலான வீரர்கள் மற்றும் பணிக்குழாமினர் நாடு திரும்புவதற்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து குறித்த விடயம் தொடர்பாக இலங்கை கிரிக்கெட் நிர்வாகமும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையும் நீண்ட கலந்துரையாடலை நடத்தியிருந்தது. அதன் பின்னர் இலங்கை அணி வீரர்கள் மற்றும் பணிக்குழாமின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த இரண்டு அணிகளுக்கும் இடையே இன்று இடம்பெறவிருந்த இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி நாளையும் எதிர்வரும் 15ஆம் திகதி இடம்பெறவிருந்த மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் போட்டி எதிர்வரும் 16ஆம் திகதியும் நடைபெறும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார்.